நேரம் மாலை 6 மணி. ஜனவரி மாதம்.
மூணு போட்டுருக்கு.
மூணு தான் கணக்கு. முதல் அவர் போட்ட கணக்கு மூணு இந்த கணக்கு.
இது நாலு. ஏய், சும்மா இருங்க, நாலு.
போடுப்பா நீ.
நீங்கள் தான் ஜோனல் கூப்பிட்டு சொன்னாங்களே, அதே நான்
தம்பி தம்பி.
சரி வரேன், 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 இரு, இரு.
மொத்தமாக கொத்து அப்படி
இந்த மாதிரி இருக்கணும், வெளியே வந்துடக்கூடாது. அந்த மாதிரி அங்கிட்டு தெரியலன்னா ஒன்று சேர்த்து. அதாவது வெறும் பெட்டியை முதல்ல வச்சுட்டு எடுத்துருவோம். சரி விடு, அந்த கோயிலை எடுத்துக்கிட்டேன்.
சாமி கும்பிடு.
சரியா இருக்கா?
ம்.
ஏய் தள்ளுறோம்.
தண்டல் வாப்பா.
கண்டக்காரு.
ஏய் தண்டலு
மாப்பிள்ள வாங்க.
ஏய் உன்னைய கூப்பிடல வாப்பா.
சீர்வாதம் சீர்வாதம்.
அண்ணா கொஞ்சம் கிட்ட போகணும். அண்ணா அண்ணா கொஞ்சம் கிட்ட
தண்டலு
கிட்ட போகணும், கொஞ்சம் கிட்ட.
ஏகாலி குடிமகன்.
இருக்காப்ல.
மடையன். தங்கு. வாரியன். கொத்தன். தோட்டி. கும்பிடு மிளகா கும்பிடு மிளகா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த இடமாகப்பட்டது மதுரை மாவட்டம் வடக்கு தாலுகா ரெண்டு நீர் தேனூர் கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் கோயிலில் உள்பகுதியில் கோட்டை கட்டும் விசேஷம். கோட்டை கட்டுவது என்பது தை மாதம் முதல் தேதி ஆவதற்குள் விளையும் நெற்களை விவசாயிகள் கருத அறுத்து கொள்ளலாம். தை பிறந்து விட்டால் அவர் எவ்வளோ பெரிய வசதியானாலும் சரி, ஏழை ஆனாலும் சரி, அவர்கள் இஷ்டத்துக்கு தேனூரில் கருது அறுக்க முடியாது. அதுக்கு பதிலாக அழகர் மலையான் கோட்டைக்கு இங்கேருந்து கோட்டை கட்டி நெல்லை ஒரு குறைஞ்சது ஒரு 7-8 மூடை நெல் செலவாகும். அந்த நெல்லை கிராமத்துக்கு செலவு பண்ணி இதில் வந்து சாதி மத பேதம் பார்க்காம அவர் இந்த ஆண்டு இதில் சிறப்பு என்னன்னா, இதில் இஸ்லாமியர் முஸ்லீம் பார்க் என்பவர் தான் இந்த தடவை கோட்டை கட்டுறாரு. இதே மாதிரி கிறிஸ்டின் ஆனாலும் சரி, இந்துவானாலும் சரி, முஸ்லீம் ஆனாலும் சரி, 1ஆம் தேதிக்கு அப்புறம் கருத இருக்கிறதா இருந்தால், தை 1ஆம் தேதிக்கு அப்புறம் கருத இருக்கிறதா இருந்தால் கிராமத்தில் கூப்பிட்டு எல்லாத்திட்டையும் சொல்லி கிராமமே சேர்ந்து இந்த கருதை அறுவடையை சிறப்பாக நாங்கள் கோட்டை கட்டுற மாதிரி கட்டி, இது ஏற்கனவே இதில் படமெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கோட்டையை கிராம தொழிலாளி தலைச்சமையாக கொண்டு போய் அழகர் கோயிலில் முன்னால் சேர்க்கறது. இப்போ நாளடைவில் வாகன வசதியில் கொண்டு போய் இதை அழகர் கோயிலில் இந்த கோட்டையை சேர்த்துறது. அன்று முதல் இன்று வரைக்கும் நாங்கள் இதை தொண்டு தொட்டு சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், சாதி மத பேதமின்றி இன்று வரை தேனூர் கிராமத்தில் சிறப்பாக இந்த கோட்டை கட்டும் நிகழ்ச்சி இந்த ஆண்டும் மிக அதி சிறப்பாக நடைபெற்றது என்பதை தெரிவித்துக்கொண்டு மைத்துனர் PS park அவர்களுக்கு இந்த ஆண்டு அவர் கோட்டை கட்டியதற்கு கிராமத்தின் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் பாராட்டையும் எனது சார்பாக கரைகாரன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கைவிடுங்க.
பேர்.
என்னுடைய பெயர் MM முத்துநாயகம், கரைகாரர். கரைகாரர் என்பது கிராம முக்கியஸ்தர்கள்.